Hi friends, welcome to the channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கோவில் புறா வீட்டில் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. கோயில் புறாவை வீட்டில் வளர்க்கலாம். எப்படின்னா பார்த்தீங்கன்னா, சின்ன சிக்கா இருக்குது பாருங்கள், கோயில் புறா குஞ்சு இருக்குது பார்த்தீங்களா. ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் ஆன சிக்கை வந்து எடுத்துகிட்டு வந்து வேணால் நீங்கள் ஒரு ரெண்டு வாரம் ஆன சிக்கை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வேணால் ஃபீட் பண்ணி வளர்த்தீங்கன்னா அது வீட்டில் நிற்கும். அதே பெரிய புறா பிடிச்சிட்டு வந்து நீங்கள் டேப்பு சுற்றி போட்டாலும் சரி, ரெக்கையை பிடிங்கிட்டாலும் சரி, அது வந்து ரெக்கை வளர்ந்ததுக்கப்புறம் வந்து ஓட தான் நிற்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் பிடிச்சிட்டு வந்து வீட்டில் கொண்டாந்து விட்டாலும் நிற்காது, ஒரு இடத்துல ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அப்படியே பழகி நின்னாலும் நம்ம புறாவோட பழகிட்டுனா அது பார்த்தீங்கன்னா அது குணத்துக்கு தான் நம்ம புறா எல்லாத்தையும் மாற்றிக்கணும். மனுஷனை கண்டால் டக்குன்னு தெரிச்சு ஓடும். அப்படியே நீங்கள் வர்றதுக்கு உங்களை பார்த்து நான் தூரத்தில் பார்த்துட்டுனா டக்குன்னு கிளம்பிடும். அந்த குணம் வந்து நம்ம புறாவுக்கு வந்துடும். கோயில் புறா வளர்க்குறது என்ன கேட்டால் வேஸ்ட்டு தான். வேணா வேணால் சிக்கு எடுத்து வேணால் வளர்க்கலாம். ரெண்டு வாரம் ஆன சிக்கு எடுத்து நீங்கள் ஃபீட் பண்ணி வளர்த்தீங்கன்னா அது நிற்கும் வீட்டில். கமெண்டில் ஒருத்தன் கேட்டிருந்தாங்க, அதனால தான் சொல்கிறேன். கோயில் புறா வளர்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் வளர்க்காதீங்க, அது வேஸ்ட்டு தான் வளர்க்குறது. ஏன்னா உங்கள் வீட்டில் வந்து உங்கள் புறாவோட பழகி எதுவும் இருந்ததுன்னா அதை வேணால் நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் தானாக வந்து அடைஞ்சு நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வளர்க்கக்கூடாது. தானாக உங்கள் புறாவோட பழகி உங்கள் வீட்டில் அடைஞ்சுன்னா அதை கூட வச்சுக்கலாம். அதுவும் அது மாதிரி தான் இருக்கும், கண்ணாலும் பறக்கும், உங்களை கண்டால் டக்குன்னு கிளம்பிடும். ஏன்னா அது வந்து நீங்கள் வந்து உங்கள்கிட்ட நல்ல புறா இருந்ததுன்னா அதோட எக்கெல்லாம் அதுக்கு வச்சு குஞ்சை வந்து சூப்பராக காவந்து போகணும். கோயில் புறா ரெண்டு குஞ்சு போச்சுன்னா ரெண்டு குஞ்சுமே சாகக்கூடாது, ரெண்டு குஞ்சும் ஹெல்த்தாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாக. வேணால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச புறா முட்டை விட்டுச்சுன்னா அதுக்கிட்ட வச்சு எக் அதுக்கிட்ட வச்சு அதுக்கிட்ட பொறிக்க வச்சுக்கலாம் கலர் புறாவை. என்கிட்ட பெரிய புறா வளர்க்க வேணாம் தான் சொல்லுவேன் கோயில் புறா. ஏன்னா சிக்கு எடுத்து வளர்க்கலாம். ஓகே சார், அடுத்து வந்து புது புறா வாங்கிட்டு வந்தால் வீட்டில் எப்படி ட்ரெயின் பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. அது ஒன்றும் இல்லை, புது புறா நீங்கள் வாங்குறீங்கன்னா ஒன்று வந்து குஞ்சு குஞ்சுலேருந்து வெளியே பறக்கிற மாதிரி இருக்கும்போது வாங்கிட்டு வரணும். அப்படி இல்லாட்டி பெரிய புறா வாங்கிட்டு வரணும், அடல்ட்டான புறாவா. இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஏஜில் உள்ளதெல்லாம் வாங்கக்கூடாது. ரெண்டு கல்லி மூணு கல்லி வந்ததெல்லாம் வாங்கக்கூடாது. அதனால் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா உடனே பழகாது, பறக்கிறதுலாம் இருக்கும். பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜோடி சேர்ந்த புறா வாங்கிட்டு வந்தீங்கன்னா உடனே பழக வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி மஞ்சள் கன்று இருக்கிறதையும் அதிகமாக வாங்காதீங்க. மஞ்சள் கன்று, ஆரஞ்சு கன்று இந்த மாதிரி இருந்தால் இருக்குங்க. ஆரஞ்சு கன்று இருந்தாங்கன்னா ப பழத்தை வளர்த்த விட்டு அவ்வளோ சீக்கிரம் மறக்காது. உடனே அவங்க வீட்டுக்கு போவான்னு நினைக்கும். பழகிரும், இருந்தாலும் சொல்கிறேன்.
அதே நீங்கள் இந்த மாதிரி பெரிய புறா வாங்கிட்டு வந்து டேப்பு ஒரு மாதம் டேப் அடித்து போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே பழகிரும். நீங்கள் வந்து அதிகமாக வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. புதுசாக வளர்க்குறவங்களுக்கு பெரிய ப பண்ணுற டிஸ்டர்ப் வந்து மிஸ்டேக் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் போய் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, புறாவை பிடிச்சி பிடிச்சி பார்க்குறது, பறக்க விட்டு பார்க்குறது, அது மாதிரிலாம் பண்ணவே கூடாது. புறா நீங்கள் ஒரு கூண்டு இந்த மாதிரி கூண்டு அடித்து வச்சிட்டிங்கன்னா கீழேருந்து அந்த கூண்டு ஒரு கம்பு வச்சுட்டிங்கன்னா போதும். அதுவே நீங்கள் திறந்து விட்டோன்னா அது வழியாக இறங்கும், அது வழியாக மே சாப்பிட்டுட்டு அது வழியாக மேலே ஏறி போய் கூண்டு குந்திக்கும். நீங்கள் அது மாதிரி செட் பண்ணி வைக்கணும். நீங்கள் எதுக்காக பிடிச்சிக்கிட்டே அந்த புறாவை பிடிச்சி பிடிச்சிக்கிட்டு தூக்கி வீசிக்கிட்டு அது மாதிரி பண்ணி செட் ஆகாமல் இந்த இடம் நமக்கு பிடிக்கல அப்படின்ட்டு வேறு இடத்துக்கு கிளம்பிடும், வளர்த்தவங்க வீட்டுக்கே போய் போயிடும். அதிகமாக வந்து அதை தொந்தரவு பண்ணக்கூடாது. பெரிய புறா வாங்கி அடல்ட்டாக அடல்ட்டான புறா வாங்கிட்டு வந்து வளர்த்திங்கன்னா உடனே பழகிரும். இல்லாட்டி சிக்குலேருந்து வெளியே வந்து ஒரு மாதம் ஆன ஒரு மாதம் ஆன குஞ்சை எடுத்து வந்து வளர்த்தாலும் உடனே பழகிரும். அது நடுத்தரமாக இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி ரெண்டு கிளி மூணு கிளி உள்ள புறாலாம் பிடிச்சிட்டு வந்து வளர்த்திங்கன்னா வேஸ்ட்டு. அது வந்து எஸ்கே ஓட தான் நிற்கும், வளர்த்தவங்க வீட்டுக்கே போயிடும். புதுசாக வாங்கினா கொஞ்சம் பெரிய புறாவாக என்னங்க எக்கு விட்ட புறா வாங்கிட்டு வாங்க, ரொம்ப சின்னதெல்லாம் வாங்கிட்டு வராதிங்க. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம கூப்பில் உள்ள update பார்ப்போம். நம்ம கொண்டையோட கதி என்னன்னு தெரில. பார்த்தீங்கன்னா எக்கு வச்சுன்னு நினச்சி குந்தியாக இருக்குது, எக்கு வைக்கலன்னு. நம்ம தடவி விட்டோம்னா ஆண் புறா தடவி நினச்சி சொரிஞ்சு விடுது. ஒரு புறா தான் என்னன்னு தெரில, என்ன பிரச்சனைன்னு தெரில. கால்சியம் பத்தலைன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்னென்னு. இது வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அதோட பேர். அப்புறம் இது ரெண்டும் கூடு ஃபுல்லாக கட்டிடுச்சு. ரெண்டு மூணு நாளில் எக்கு வச்சிரும்னு நினைக்கிறேன். இது என்னென்னா நமக்கு பிளாக்கை வந்து வெளியே மேய விட மாட்டேங்குது, துரத்துன மணிக்கே இருக்குது. கொண்டையோட ரெண்டு சிக்கும் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டுமே இது மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன், தாய் மாதிரியே. ஒரே பிளா பிளாக்காக இருக்குது உடம்பு பூராவே. ஆஷ் வந்து ஒரு எக்கு தான் வச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு எக்கு தான் வச்சிருக்கு. ரெண்டு நாளாகிட்டு இன்னொரு எக்கு வைக்கலை, என்னன்னு தெரில. ஒரு எக்கு வச்சதே பெரிய ஆச்சரியம்தான். ஓகே, ஆஷு கொண்டையோட பேர் இது. பெரிய சோப்பு முத்துக்கண்ணோட பேர். நம்ம லக்கி வந்து ரெண்டு எக்குமே வச்சிடுச்சு, ஒரே நாள்லேயே வச்சிடுச்சு ரெண்டு எக்குமே. இது பெரிய புறாங்கிறனால அதோட பேர். பார்த்திங்கன்னா மாற்றுக்கணும் ரெண்டு சிக்கும் பொரிச்சிடுச்சு சொல்லியிருப்பேன். ஓரளவு பெருசாகிடுச்சு இப்போ. இதுவும் ரெண்டு எக்கும் வச்சிடுச்சு.
இது அதோட பேர். இந்த சிக்கு நல்லா தான் இருக்குது, நல்ல கலரு, சாக்லேட் கலர், தலையில் ஒயிட்டு, ரெக்கையும் ஒயிட்டு. ஃபீமேல் இது, மேலே தான் இறந்துடுச்சு. இதெல்லாம் சின்ன புறா தான். இது கூடு கட்டி வச்சிருக்கு. இதில் பெரிய புறாவே அவ்வளோதான் சேர்ந்துட்டு சின்னதுலேருந்து ஜோடி தான் அது, ரெண்டு ஜோடி ஆகிட்டு. நான் ஃபுல்லாக தின்னு இருக்கு இன்றைக்கி. நெல் எங்கள் வீட்டில் போட்டிருந்தோம், அதான் ஃபுல்லாக சாப்பிட்டு தின்னு. இது ரெண்டும் ஒரு பேர் எல்லாம் கூடு கட்டி வச்சிருக்கு. இதுதான் பேர் இல்லை. இது வந்து இது இப்போ ஜோடி போடலான்ருக்கேன் இந்த ஒயிட்டுக்கு, இந்த சாக்லேட்டுக்கு. நீங்கள் வாங்கிட்டு வந்து வளர்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கு வாங்கிட்டு வந்து வளர்க்கணும். ரெக்கை எதுவுமே கொட்டிடக்கூடாது. பாருங்க, கள்ளி ஒரு கள்ளி கூட கொட்டியிருக்காது. இந்த மாதிரி சிக்குனா உடனே பழகிரும். இது பறக்காது ரொம்ப தூரம்லாம். இந்த மாதிரி சிக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா உடனே பழகிரும். அதனால் இந்த மாதிரி கள்ளி ரெண்டு கள்ளி அந்த புறாலாம் வாங்காதீங்க, அது பறந்துருக்கும் அதிகமாக. பெரிய புறா வாங்க வாங்கினா எக்கூரை புறா வாங்கினீங்கன்னா நீங்கள் டேப் அடித்து போட்டிருக்க ஒரு மாதத்துலேயே வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதுக்குள்ளேயே முட்டை விட்டுரும் பெரிய புறானா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து நம்ம சேனல் வந்து ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அனைவருக்கும் ரொம்ப மிக்க நன்றி. வீடியோ தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு வரும். Okay guys, bye, have a good day.